இந்த விஷயத்தை தான் சித்தர்கள் வந்து உங்களுக்கு கொடுத்தாங்க. இதுலேருந்து நீங்கள் உள்ளார போகாமல் அப்படியே இருந்துட்டீங்க. இது உங்கள் உடம்புள் முதல் நிலையில் என்னவாக இருக்கின்றது என்றால், இரத்த சிகப்பணுக்கள் இரத்த வெள்ளையணுக்களாக இருக்குது. இரத்த சிகப்பணும் இரத்த வெள்ளையணுவும் தான் எல்லா டிஃபிஷியன்சிக்கும் உங்களுக்கு காரணம். அப்போ இரத்த வெள்ளையணுக்கள் என்பது சிவத்தன்மை. அது எங்கே இருக்கும்? ஜாயின்ஸில் இருக்கும். இந்த இடத்துல நம்மளுக்கு அடிபட்டுருச்சுன்னா இந்த இடம் ஒன்று நம்மளுக்கு ஃபீவர் வரும். ஃபீவர் வந்து ஜுரம் அடிக்கும். அந்த ஜுரம் ஏன் அடிக்குது? அந்த வெப்பம் ஏன் வருதுன்னா சக்தி ஏன் அந்த இடத்துல வருது? வெப்பம்ங்கிறது சக்தியோட தன்மை. இந்த சிவம் மூமெண்ட் ஆகி இதை க்யூர் பண்ணும். இதை தாங்கியா விபூதியாகவும் குங்குமமாகவும் கொடுத்தாங்க. இந்த இரத்த வெள்ளையணுவும் இரத்த சிகப்பணுக்களும் நல்ல நிலையில இருந்தால் உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியும் உயிரணுக்களின் குரோத்தும் நல்லாயிருக்கும். உயிரணுக்களின் நிறம்னு பார்த்தீங்கன்னா விந்தோட நிறம் பாருங்க, என்ன கலர்ல இருக்கு? சாம்பல் கலரத்தில் இருக்கா? பெண்களோட முட்டை கருமுட்டைன்னு சொல்லக்கூடிய பாருங்க, வெடிச்சு வரும்போது சிகப்பாக வருது ரத்தமாக. ஐயா எல்லா இடத்துலையுமே உங்களோட உடலை பற்றி தான் பேசியிருக்காங்க. அடிப்படை ஆன்மீகம் உங்கள் உடலியலை பற்றியது. சித்தர்களின் ஆன்மீகம் உடலையும் உயிரையும் பற்றியது. உடலார் அழியின் உயிரால் அழிவர்னாங்க. அப்போ அந்த உடம்பை இப்படி தாங்க வளர்க்க முடியும். சிவம் சக்தி நிலை இப்படி தான் இருக்கு உடம்புல. ஏன் 8 2 அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். சித்தர்கள் மார்க்கத்தில் உள்ளார போனவங்களுக்கு இந்த வார்த்தைலாம் தெரியும். நான்லாம் இந்த ஒரு இந்த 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 8 2 அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு கேள்விக்கு பல ஆண்டு காலங்கள் பல மகான்களை தரிசனம் பண்ணியிருக்கேன். யாரும் சொல்ல மாட்டாங்க. யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. இன்னைக்கு நாங்கள் சொல்கிறோம் மனம் திறந்து, இதை மனசில் வச்சிங்க. யாரிடம் வேணுமானாலும் போய் இந்த கேள்வியை கேளுங்க. உங்களுக்கு தகுதி இல்லைன்னு உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க, சொல்ல மாட்டாங்க. உண்மை நிலை 8 2 சொல்ல மாட்டாங்க யாருமே. 8 2 இதுவென்று எனக்கு சுட்டி காட்டியே எட்டா நிலையில் இருக்க வைத்தாய் இட்டு கூட்டியே. வள்ளலாரோட அனுபவங்கய்யா. 8ஐயும் 2ஐயும் காட்டி அதுக்கப்புறம் எட்டா நிலையில கூட்டிக்கிட்டாங்களாம் இறைவன் அவரை. அருட்பெரும் ஜோதி. அடிப்படையாக இந்த 8ன்னா என்ன, 2ன்னா என்ன? ஐயா உடலியல் மொழியில் 8 என்பது எஞ்சான் உடலுங்கய்யா. அவர் அவர்கள் கையால் ஜான் அளவு எடுத்தீங்கன்னா 8 சான் தாங்க அவங்க உடம்பு இருக்கும் ஹைட்.
2 அங்குலம் தான் ஐயா வித்து இருக்கும் அகலம். அளந்து பார்க்கலாங்க ஐயா. இப்படி அளந்தீங்கன்னா சரியாக இருக்காது. நூல் எடுத்துங்க, உங்கள் சாணம் வச்சிங்க, அதை டபுள் ஆக்கி. நாங்களாம் அப்படி தான் பண்ணோம். நாங்களாம் உடனே செஞ்சு பார்த்துருவோம். உங்களை மாதிரி தான் ரொம்ப ஆர்வம் ஐயா. நடு மையத்தில் வச்சுக்கிங்க மார்பில். நீங்கள் ஒரு நூலை எடுத்து அளந்தீங்கன்னா கரெக்டாக இதில் வச்சிங்க அப்படின்னா இதோட உங்களோட கையால் 2 அங்குலம் தாங்க ஐயா இருக்கும். அங்க லட்சணம் இது. 8 2 இது என்று எனக்கு சுட்டி காட்டியனாரு. முதல்ல இந்த தேகந்தாண்டா இறைவன் குடியிருக்க கோயில்னு சுட்டி காட்டுறாரு. அடுத்த நிலை இது முதல் நிலை 8 2. இரண்டாம் நிலை 8 2. கணிதங்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்பு தமிழ் எழுத்துக்கள் மூலமாக தான் எண்களாக வடிவமைச்சிருந்தாங்க. இந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது வரத்துக்கு முன்னாடி அதில் 8 அப்படின்னா ஆனாங்கிறதுக்கு 8ன்னு பேருங்க ஐயா. ஊனானா 2. 8 2 என்பது இரண்டாம் நிலையில் அகர உகரத்தை குறிக்கும் ஐயா. இதே விஷயத்த நபிகள் நாயகம் சொல்றாருங்க ஐயா. இதே விஷயத்த நபிகள் நாயகம் அசைன் உசைன்னு சொல்றாரு. அசைன் உசைன். இதே விஷயத்த ஜீசஸ் சொல்றாரு. இதே விஷயத்த ஜீசஸ் சொல்றாரு. நித்திய ஜீவன் பரிசுத்த ஆவி அப்படின்னு அவரும் அதை சொல்றாரு. இதோ என் சதை, இதை உண்ணுங்கள், இதோ என் ரத்தம், இதை பருகுங்கள்னு அவரும் அந்த வெள்ளை கலரில் ஒரு பிரெட்டையும் சிகப்பு கலரில் இருக்கிற ரத்தத்தையும் அங்கேயும் வெள்ளையும் சிவப்பையும் தான் ஜீசஸும் காட்டினாரு. நபிகள் நாயகம் இதே அகர உகரத்தை தன்னுடைய இஸ்லாமிய கொடிகளில் ஒரு நட்சத்திரத்தையும் ஒரு பிறையையும் வரைஞ்சு காட்டினாரு. ஏனால் அகரம் உகரம் என்பது சூரிய சந்திரனை குறிக்கும். நம்மளுடைய சுவாச கலையில் இடகலை பிங்கலை என்று இடது சுவாசத்தையும் வலது சுவாசத்தையும் குறிக்கின்றது. ஐயா இந்த தெளிவை கரெக்டாக புரிஞ்சுங்க. ஏன்னா இதை வச்சுக்கிட்டு தான் பல பேர் உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க சித்தர்கள் மார்க்கத்தில். அதனால தான் ஓப்பனாக சொல்கிறோம் இந்த விஷயத்தெல்லாம். இவ்வளோதான் சப்ஜெக்டே. ஞானம் அடைகிறதுக்கு உங்களுக்கு அடிப்படையாக தேவையான விஷயங்கள் இவ்வளோதான். ஏன்னா இதை தான் பெரிய விஷயமா பேசுவாங்க. நீங்கள் வேணா யாராவது சித்தர்கள் மார்க்கத்தில் மிகப்பெரிய விஷயம்னு சொல்கிறது 8 2, அண்டம் பிண்டம், முப்பு குரு, அகரம் உகரம். இதானங்கய்யா, இதாங்க பெரிய விஷயம். சித்தர்கள் மார்க்கத்தில் அலைஞ்சிருக்கீங்களா? அலைஞ்சவங்களுக்கு தெரியும். உண்மையாக சித்தர்களை தேடி அந்த வழியில் பயணித்தவங்களுக்கு தெரியும். தெரியலனாலும் தெரிஞ்சுக்குங்க. அதில் சொல்லக்கூடிய மிக பெரிய விஷயமே தான். இந்த தெளிவு கிடச்சிச்சுன்னா நீங்கள் எவன்ட்டையும் போக வேண்டாம். உங்கள் குருநாதர் க்ஷணத்தில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் விலைக்கு ஜோதியை காட்டிட்டு போயிட்டே இருப்பார்.
இந்த ஞான தெளிவுடுங்கய்யா. 8 2 அண்டம் பிண்டம்னால தான். அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளதுன்னா. நல்லா இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியாமல் அண்டத்தில் இருக்கிறதெல்லாம் பிண்டத்தில் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அண்டத்தில் உள்ள ஒன்று பிண்டத்திலும் உள்ளது. அண்டமாக எங்கும் சக்தியாக இருக்கக்கூடிய பரம்பொருள் நமக்குள்ளும் ஜோதி நிலையில் உள்ளதுங்கிறத அண்டத்தில் உள்ள ஒன்று பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு அர்த்தம். அதை அதனுடன் கலப்பது யோகம். ஜீவாத்மாவை பரமாத்மாவோட நம்ம இணைச்சோன்னா அதுக்கு பேர் யோகம்னு பேர். வேற எதுக்கும் யோகம்லாம் பேர் வச்சிடாதீங்க. மந்திர யோகம் தந்திர யோகம்லாம் போகாதீங்க. சித்தர்களோட மார்க்கம் அது அல்ல. மந்திரத்தை உண்ணி உண்ணி மயங்கி நிற்கும் மானிடார் மந்திரத்தால் ஆவது என் பயன்பாங்க. மந்திர உபதேசம்லாம் சும்மாங்க ஐயா. சித்தர்களோட அடிப்படையே இவ்வளோதாங்க ஐயா. ஐயா இதுக்கு இந்த விஷயம்லாம் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இதை எப்படிங்கய்யா நம்ம உணர்றது? ரைட், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பிராணாயாமம் வேறு, வாசி யோகம் வேறு. உயிருக்கான யோகம் வாசி யோகம், உடலுக்கான யோகம் பிராணாயாமம். இந்த வாசி யோகம்னா முதல்ல பிராணாயாமத்தை அடிப்படையாக வைத்து உடம்பை சரி பண்ணிட்டு தான் வாசி யோகத்துக்கு வரணும். இல்லைன்னா தேகம் போயிடும், மென்டல் டிஸார்டர் ஆகிடும். ஆனால் இறங்கணுன்னா ரொம்ப ஈஸிங்கய்யா. பார்க்கறதுக்கு பெரிய கண்ணில் கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி. எங்கேயும் போகாதீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் தாய் தகப்பனோட மனைவி மக்களோட இருங்க. சித்தர்கள் யாரும் உங்களை எங்கேயுமே போக சொல்ல. கர்ப்பமுள்ள வெகு தூரம் போக வேண்டாம், கல்மலை குகடுகளை திரிய வேண்டாம்னாரு மதுரை வாழைசாமின்னு அற்புதமாக சொல்லுவாங்க. நெல்லி இருக்குது காட்டுக்குள்ளே, கரு நெல்லி இருக்குது வீட்டுக்குள்ளே, கொல்லிமலைக்கு திரிந்தாலும் கூறு கொண்டு வருவாரோ ஞான பெண்ணே. ஐயா, கருநெல்லி சாறை உண்டு போகர் வந்து ஞானத்தை அடைந்தார் என்பது கதைகளின் மூலமாக தெரிந்திருக்கும் உங்களுக்கு. அந்த கருநெல்லியானது உங்களுக்குள் தான் இருக்கின்றது. கர்ப்ப விருட்ச மரம்ங்கிறது உங்களுக்குள்ளார தான் இருக்குது. வெளியில கர்ப்ப விருட்சம்னு ஒரு பொருளே கிடையாது. இதற்கு நாம் என்னதான் செய்யணும்? இவ்வளோதான் விஷயம். இதுக்கு மேலே பெரிய உண்மைகளெல்லாம் இல்லை. இவ்வளோதான் உண்மைகள். சித்தர்கள் நெறியோட உண்மை தத்துவம் இவ்வளோதாங்க ஐயா. இதற்கெல்லாம் என்னதான் செய்யறது? ரொம்ப எளிமைங்கய்யா. சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு தருணத்தில் ஒரு டிஸ்கஷன் வருது அவங்க ரெண்டு பேருக்கும். காசியில் போய் கங்கையில் நீராடினா மோட்சம்னு சொல்கிறோமே, அப்புறம் ஏன் கங்கையில் இத்தனை பேர் நீராடுறாங்க, ஆனால் யாரும் மோட்சத்தை அடையலையே, என்ன காரணம் அப்படின்னு பார்வதி தேவி சிவன்கிட்ட சொல்கிறாங்க.
அப்போ சிவன் சொல்கிறாரு, யாரும் உண்மையாக அந்த உணர்வோடு போய் அங்கே முழுகலை, உண்மையோட உணர்வோடு போய் முழுகுனா அந்த நிலையை அடைஞ்சிடலாம். அது எப்படிங்கிறாங்க, வா டெஸ்ட் பண்ணிடலாம், வா டெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்துடுறாரு. ஒரு வயதான வயோதிகராகவும் ஒரு வயதான பெண்மணியாகவும் சிவன் பார்வதி இருக்காங்க அந்த இடத்துல. சிவன் சொல்கிறாரு, நான் போய் தண்ணியில் இறங்குறேன், நீ என்ன பண்ணணும்? என் கணவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு போகுது, யாராச்சும் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லு. எல்லா பையனும் காப்பாற்ற தயாராக வருவான். எவன் ஒருவன் உண்மையில் பாவம் செய்யாதவனோ அவன்தான் என் கணவனை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா நீயும் சேர்த்து இழுத்துட்டு தண்ணியில் செத்து போயிடுவேன்னு சொல்லிடு. ஐயா நல்லா புரிஞ்சுங்க. அவர் போய் நிற்கிறாராம். அவங்க மனைவி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க பார்வதி என்ன சொல்கிறாங்க, எவன் ஒருவன் பாவம் செய்யாதாமல் இருக்கின்றானோ அவன் இந்த கங்கையில் நீராடினா போய் அந்த இடத்துல போயிட்டு அவரை பிடிச்சி இழுத்தாதான் வருவார், அவர் பெரிய தபம் பண்ணக்கூடியவர், இல்லைன்னா உங்களையும் தண்ணி அடிச்சுட்டு போயிடும், அவரை தொடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.